மக்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம குலதெய்வ வழிபாடுனா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். நிறைய பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு அப்படின்னா வருடத்துக்கு ஒரு தடவை கோயில்ல போய் அர்ச்சனை பண்ணிட்டு வேண்டிக்கிட்டு வர்றதுதான் குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நினைக்கிறீங்க. அது கண்டிப்பா கூடாது. வருடத்துல நாலு அல்லது அஞ்சு தடவைனாச்சும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, குலதெய்வம் அப்படிங்கிறது நமக்கு முதல் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம எந்த ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலும் முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் எதா இருந்தாலுமே நம்ம ஆரம்பிக்கணும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, நமக்கு நிறைய இஷ்ட தெய்வங்கள் இருக்கலாம். ஆனா நமக்கு முதல் தெய்வம் அப்படின்னா குலதெய்வம் அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்ம ஒரு எந்த ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னு நமக்கு தோணினாலும் இல்லை அது நினைச்சாலோ கண்டிப்பா நம்ம குலதெய்வத்தை தான் போய் பார்க்கணும். குலதெய்வம் வழியா தான் மற்ற தெய்வங்களை வந்து நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இப்ப நம்ம குலதெய்வ கோயில்ல போய் நமக்கு இந்த மாதிரி விஷயம் வேணும், இது நமக்கு நடக்கணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டும் போது குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம சொல்ற பிரச்சனை எல்லாமே மற்ற மற்ற தெய்வங்கள்கிட்ட போய் முறையிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல நம்ம குலதெய்வ கோயிலுக்கு தான் போறோம் அப்படின்னு வச்சுங்களேன். குலதெய்வம் வழியால நமக்கு எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படிங்கிறது தான் கண்டிப்பா எல்லாருமே சொல்ற விஷயம். நமக்கு நிறைய இஷ்ட தெய்வங்கள் இருக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் முருகன், பிள்ளையாரு, அம்மன் அப்படின்னு நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வங்கள் இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு குலதெய்வத்துக்கு அடுத்ததுதான் நம்ம அதை வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாருமே இஷ்ட தெய்வத்தை வழிபட வேணாம் அப்படின்னு சொல்லல. குலதெய்வத்தை முதல்ல நீங்க வழிபடுங்க, அதன் வழியா நீங்க இஷ்ட தெய்வங்களை கண்டிப்பா எல்லாருமே வழிபடலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் இதை நான் அப்படி சொல்றேன்னா, நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடுனா வருடத்துல எப்பயாச்சும் போய் ஒரு ஒரு தடவையோ அல்லது ரெண்டு தடவையோ போய் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வர்றது அப்படிதான் நினைக்கிறாங்க. அது கண்டிப்பா கூடாது. வருஷ வருஷம் நம்ம என்ன பண்ணலாம், மூணுல இருந்து நாலு தடவை நம்ம அந்த கோயில்ல போய் வருடத்துக்கு நாலு தடவை நம்ம வழிபடணும். அப்படி வழிபடும் போது நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறையும். நமக்கு பிரச்சனைகள் இருக்கிறது குறையதோட நமக்கு பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கு நிறைய வழிவகுக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், குலதெய்வம் கோயிலுக்கு போறது அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவேன், எப்பா எனக்கு குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரமா இருக்கு, வருஷத்துக்கு ஒரு தடவை போனா பத்தாதா அப்படின்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் கண்டிப்பா கூடாது. நிறைய பேருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயில் வந்து தெரியாம கூட இருக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப தூரமா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஒரு வருடத்துக்கு மூணு தடவைனாச்சும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது கணக்கெல்லாம் கிடையாது, நம்ம எப்ப வேணாலும் போகலாம், மாசத்துக்கு ஒரு தடவை கூட போகலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. குலதெய்வத்தை வழிபடுறதா நம்மளோட குறிக்கோள் அப்படின்னு வச்சுக்கணும். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான ஒரு தெய்வமா இருக்கு. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு சந்ததிகளும் வழிபடுற தெய்வம்னா அது குலதெய்வம் தான். அது வந்து வம்சாவளியா அந்த குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கா படியே வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வீரன், ஐயனார் அது மாதிரிதான் இருக்கும் குலதெய்வம். சில பேருக்கு தான் பாத்தீங்கன்னா அம்மன் அந்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு போறதுனால
அப்படி என்ன கிடைக்க போகுது, பார்த்துக்கலாம் போய்க்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்காக தான் கண்டிப்பாக குலதெய்வத்தை நம்ம காக்க வைக்கக்கூடாது. முக்கியமாக குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போகாமல் இருக்கவே கூடாது.
அதனாலதான் சொல்றோம், குலதெய்வம் கோயிலுக்கு எல்லாருமே போய் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. அது மட்டும் கிடையாது, வருடத்துல ஒரு தடவை பூசை வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் கண்டிப்பா எல்லாருமே பண்ணுங்க. வருஷ வருஷம் எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால நிறைய விஷயங்கள் நடக்கும். அது கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். நீங்க தொடர்ந்து நீங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே எல்லாமே மாற்றங்கள் மாறும். ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதை போய் நம்ம சொல்றதோட நம்ம வராம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் முத காரணம். அதனால நம்ம எல்லா சாமியும் வழிபடணும் தான், அது யாரும் இல்லைன்னு சொல்லல.
குலதெய்வத்தை அதிகமா வழிபடணும் அப்படிங்கிறதா நம்ம இந்த வீடியோல சொல்ல வர்றது. நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்கோங்க. இதை பத்தி நிறைய சொல்லலாம். இன்னும் குலதெய்வத்தை பத்தி நிறைய சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அப்படி இருக்கு. ஏன்னா அது வந்து
குலதெய்வ வழிபாடு ஏழு தலைமுறைகளை காக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருத்தவங்க சரியா செஞ்சுட்டு வராங்களோ அவங்கள எந்த ஒரு கிரகமும் தீண்டாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் குலதெய்வ வழிபாடை எந்த ஒரு தடையும் இல்லாம தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம், குலதெய்வத்தை எப்ப வழிபடுறது, எந்த நாள்ல வழிபட்டா எல்லா நன்மையும் கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு எல்லா நாளுமே சிறந்த நாள் தாங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா பொதுவா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமியை அதிகம் பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. அப்படி போறதுனால நிறைய விஷயங்கள் சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பா நீங்க எல்லா நாளும் போக முடியலனாலும் அமாவாசை பௌர்ணமிக்கு கண்டிப்பா போகலாம். முடிஞ்ச அளவு நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி நீங்க வருடத்துல ஒரு நாலு அல்லது அஞ்சு தடவை கண்டிப்பா போயிட்டு வாங்க. அப்படி போறதுனால நமக்கு ஏற்படுற எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு படிப்படியா அது குறையுங்க. அது நீங்க கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு நம்ம சக்தி வாய்ந்த கோவில் தான் நம்ம குலதெய்வம் கோயில். நம்ம சும்மா கடமைக்கு குலதெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு போல, ஒவ்வொரு தலைமுறையும் படிப்படியா நம்ம அந்த குலதெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக தான், எல்லாருக்கும் குலதெய்வத்தோட அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வாழையடி வாழையா தொடர்ந்து வருது. இப்படி செய்யறதுனால நம்ம நிறைய விஷயங்களை கண்டிப்பா நம்ம கண் கூட பார்க்கலாம், நல்ல விஷயங்கள் நடக்கிறத. நான் மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோல சொல்றது என்னன்னா, குலதெய்வத்தை கண்டிப்பா வழிபடுங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகுனாச்சும் முக்கியமா நீங்க போய் குலதெய்வத்தை வழிபடுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, கண்டிப்பா அதனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும், கண்கூட நீங்க பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இந்த வீடியோ நான் போட்டதுக்கான காரணமே அதான், குலதெய்வத்தோட அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து இந்த வீடியோ முழுமையா பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு தலைமுறைகளும் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத கண்டிப்பா எல்லாருமே எடுத்துக்காட்டா வச்சுங்க. ஏன்னா அப்புறம் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நம்ம வீட்டுல எந்த ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா முதல்ல நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அதை மட்டும் கிடையாதுங்க, நம்ம வீட்டுல குழந்தை பிறந்தா முதல் மொட்டை முத காது குத்துறது பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோயில தான் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையா நடந்துட்டு வர ஒரு விஷயம். நிறைய பேர் வெளில இருக்கிற கோயிலுக்கு வேண்டுவாங்க. ஆனா முதல் மொட்டை முதல் காது குத்து அப்படிங்கிறது நம்ம குலதெய்வ கோயில தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வழி நம்ம குலதெய்வம் மட்டும்தான். குலதெய்வத்தை கண்டிப்பா எல்லாருமே தொடர்ந்து வழிபடுங்க. ஒவ்வொரு வருடமும் நிறைய தடவை போய் குலதெய்வத்தை பார்த்துட்டு வணங்கிட்டு வாங்க. எல்லாமே சீக்கிரமே எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சரியாகி நல்லதே நடக்கும். இந்த வீடியோல எனக்கு தெரிஞ்சதை நிறைய சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சது மட்டும் கிடையாது, நான் படிச்சது, பார்த்தது, கேட்டது எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மறக்காம இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த மூலியமா நிறைய பேர் தெரிஞ்சுக்கட்டும். இதுல எதுவும் தவறுகள் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து எதை பத்தி வீடியோ போடலாம் அப்படிங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இதே போல வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு வீடியோல சந்திப்போம்.